வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்தான கருவேப்பிலை தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். கருவேப்பிலை நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடிக்கடி கருவேப்பிலை சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனையை படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருங்க. அந்த அளவுக்கு இந்த கருவேப்பிலை ரொம்பவே சிறப்பானது. வாங்க இந்த சத்தான கருவேப்பிலை தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறோன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அழுத்தி ஒரு பெரிய கைப்பிடி நிறைய இந்த அளவுக்கு நான் கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இந்த கருவேப்பிலை நல்லா அலசி விட்டுட்டு ஈரம் போக காய வச்சா போதுங்க. அதிகம் காய வைக்க வேண்டாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வறுக்க வேண்டிய சாமான்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம், கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். 5 சின்ன வெங்காயம், 5 வரமிளகாய், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதை எடுத்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான் இதுக்கு. இப்போ இந்த சாமான்களை லேசாக வறுத்து விட்டுடலாங்க. புளியை தவிர நான் மற்ற சாமான்களாமே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு லேசாக செவந்து வர வரைக்கும் வதக்கிடலாம். செவந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கருவேப்பிலையை சேர்த்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இந்த பேனோட ஹீட்லேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நீங்கள் வதக்கி விட்டிங்கன்னா நல்லா சுருண்டு வதங்கி வந்துடும். அந்த அளவுக்கு வதங்கினா போதும் நமக்கு. பாருங்கள், நல்லா க்ரீனாகவே இருக்குது, நல்லா வதங்கியும் வந்துருச்சு. இப்போ இது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அது கூடவே புளியும் சேர்த்து விட்டுட்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை தொக்கு செய்திடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேனில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். அதில் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு 20லேருந்து 25 பல்லு பூண்டு, 2 வரமிளகாய், ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. எல்லாமே சேர்த்து விட்டுட்டு லேசாக செவந்து வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா அதிகம் வதங்கக்கூடாதுங்க. அது தனித்தனியாக பிரிஞ்சு போகாமல் நல்லா முழுசாக இருக்கிற மாதிரி பார்த்து வதக்கிக்கணும். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் முழுசாக இருக்கிற மாதிரி வதக்கினா போதும். இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லேசாக கொதிக்க ஆரம்பித்ததும் மூடி போட்டு நம்ம கொதிக்க விட்டுறலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பெருசாக வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக கொதிச்சிரும். அவ்வளோதான், மூடி போட்டு கொதிக்க விட்டுருவோம். நம்ம அப்பப்போ நடுவில் மட்டும் லேசாக கிளறி கொடுத்துடலாம்.
பாருங்கள், இன்னும் நல்லா கொதிக்கணும். இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நம்ம திரும்ப மூடி போட்டுடலாம். மொத்தம் ஒரு 10 நிமிஷம் ஆகிடுங்க அப்படி இப்படி இதுக்கு. பாருங்கள், சூப்பரான கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்பவே சத்தான கருவேப்பிலை தொக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு வாரத்துக்கு ஒரு டைமும் 10 நாளைக்கு ஒரு டைமும் செய்து வச்சுட்டிங்கன்னா நம்ம டெய்லியே கூட கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சத்தான இந்த கருவேப்பிலை தொக்கு செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.